Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான paruppu vadai செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்கும், சூப்பராக இருக்கும். இஃப்தாரில் நம்ம நோம்பு கஞ்சியோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக வந்துருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ paruppu vadai செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக பட்டாணி பருப்பு கூட சேர்ந்து செய்யலாம். அது ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கடலைப்பருப்பு மட்டும் தான் இருந்தது, அதனால் வந்து கடலைப்பருப்புலாம் செய்கிறேன். இதை வந்து நல்லா வந்து 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கடலைப்பருப்பை நல்லா வந்து ஒரு 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துருவோம். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா வந்து ஊறி வரட்டும். ஒரு மணி நேரத்துக்கு குறைய வந்து நீங்கள் வந்து ஊற வைக்க வேண்டாம், ரொம்பவும் ஊற வச்சிடக்கூடாது. ஸோ வந்து ஒரு மணி நேரம் வந்து கரெக்டாக வந்து ஊற வச்சு எடுத்துப்போம். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போது ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 7 வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பருப்புலேருந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பருப்பை வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு தனியாக வந்து எடுத்து வச்சுருவோம். ரொம்ப எடுக்க தேவையில்லை, கொஞ்சமாக எடுத்தால் போதும். இப்போ மீதி இருக்கிற பருப்பை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நல்லா தண்ணியெலாம் வடிச்சிட்டு சேர்த்துப்போம். தண்ணி வந்து நமக்கு தேவையில்லை. நம்ம தண்ணி சேர்த்து வடைக்கு பருப்பு வடைக்கு அரைச்சோம் அப்படின்னா பருப்பு வடை வந்து ஒழுங்காக வராது. நல்லா தண்ணியில் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துப்போம். நான் சின்ன மிக்சி ஜாராக சேர்த்துருக்கனால 2 பஜா வந்து சேர்த்துருக்கேன். பெரிய மிக்சி ஜாராக எடுக்கிறீங்கன்னா ஒரு பஜா மட்டும் முழுசாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா மைய வந்து அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் போதும். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு ரொம்ப அரைக்க முடியல, கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வடை மிக்ஸை வந்து ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து சேர்த்தாச்சு. இப்போ மீதி இருக்கிறதையும் வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ மீதி இருக்கிறதையும் இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்து வந்துருக்கேன். நான் சொன்ன மாதிரி நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் போதும். இப்போ இதையும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சதோடய சேர்த்து வச்சுருவோம்.
இப்போ இது கூடவே நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். அங்கங்கே முழுசாக இருக்கும்போது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும். இப்போ வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, 2 வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு விட்டுடுவோம். நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சை மிளகா வந்து சேர்க்கல. என் வீட்டில் வந்து குழந்தைங்க சாப்பிட்றனால பச்சை மிளகா வந்து சேர்க்கல. நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இது கூடவே வந்து காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து வத்தலை வந்து அரைச்சி போட்டிருக்கோம். வத்தல் தூள் போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வடை வந்து எந்த சைஸில் வந்து பிடிக்கணும் அப்படின்றத தேவையான அளவுக்கு பார்த்து ஒரு சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சு வச்சுப்போம். அப்புறம் நம்ம வந்து தட்டி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துருக்கும். நான் வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் வந்து பிடிக்கிறேன். ஆனால் வந்து இந்த மாதிரி பால்ஸாக வந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி எடுத்து வச்சுப்போம். எனக்கு வந்து பாருங்கள், நான் வந்து 9 உருண்டை வந்து கிடச்சிருக்கு. நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் போட்டுக்கிறேன். எனக்கு வந்து 9 கிடச்சிருக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாக போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 6லேருந்து 7 வரைக்கும் கிடைக்கும். நான் வந்து 150 கிராம் தான் வந்து கடலைப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம தட்டி வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ உள்ளங்கையில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து தடவிக்கலாம். அதை இப்படி வந்து நம்ம ரெண்டு கையிலையும் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வடை வந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராகவே வந்து வந்துட்டு இதே போல் ஒன்றையாக சேர்த்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பொரித்து பாருங்கள். உங்களுக்கு மசாலா எதுவுமே உதிராமல் கரெக்டாக வருது அப்படின்னா மாவோட அளவு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை மசாலா வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கோங்க. தண்ணி தெளித்து மறுபடியும் ஒருத்தர் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், எனக்கு எதுவுமே வந்து மசாலா எதுவுமே வந்து பிரிஞ்சு வரலை, கரெக்டாக வந்து வந்திருக்கு. இப்போ வடையோட மாவு பக்கம் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் நம்ம நல்லா தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். அது அப்படியே வந்து ஃப்ரை ஆகட்டும். கூடயே வந்து மறுபடியும் ஒரு உருண்டையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுப்போம்.
ஒரே நேரத்தில் நிறைய வந்து போட வேண்டாம். உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு ஒரு 4 இல்லை 5 மட்டும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நிறைய போட்டோம் அப்படின்னா நம்ம பரட்டி போடும் போது உடைய ஆரம்பிச்சிரும். அதில் வந்து பார்த்து போட்டுப்போம். நான் ஃபஸ்ட்டு 4 மட்டும் தான் போட்டிருக்கேன். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து செவந்துருச்சு. முதல்ல போட்டது நல்லா செவந்துருச்சு. ஒரு தடவை பரட்டி போட்டுக்கலாம். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டன் கரிஞ்சிரும், மொறுமொறுப்பாக வராது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம பரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். அதே மாதிரி நம்ம வடையை போட்ட உடனே பரட்டி போட்டுறக்கூடாது. வடை மாவு எல்லாமே பிரிஞ்சிரும். கொஞ்சம் வந்து கீழே வெந்து செட்டாகி வந்ததுக்கப்புறம் பரட்டி போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு சில லைட்டாக நல்லா செவந்து வந்துட்டு அந்த எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் நம்ம சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். எடுத்துடலாம். பாருங்கள், முதல்ல போட்டது நல்லா வந்து கிறிஸ்பியாகி வந்திருக்கு, நல்லா செவந்து வந்திருக்கு. இதை நம்ம எடுத்து வச்சுருவோம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி போட்டு நல்லா ஈவனாக கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா வந்து செவந்து நல்லா பொன்னிறமாக ஆகி வந்திருக்கு. இதே எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இதுக்கு மேலே வச்சுட்டோம்னா கறி ஆரம்பிச்சிடும், கசப்பாக இருக்கும், நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் சூப்பராக வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் அழுத்தமாக கொடுத்து கொடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு சைடு வந்து கொஞ்சம் செட்டாகி வந்துட்டு பெரட்டி போட்டுடுவோம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான மசால் வடை paruppu vadai ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கும். நம்ம டீ கடையில் எப்படி வந்து சாப்பிடுமோ அதே அளவு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இஃப்தாருக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நோம்பு கொஞ்சம் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷனாக வந்துருக்கும். நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இஃப்தார் ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க.